இருக்குங்களா ஐயா? அந்த இடத்துல இந்த இந்த நானை பற்றி சில விளக்கங்கள் நீங்கள் கொடுக்குறீங்க.
ம் ம்
அந்த விளக்கங்கள் கொஞ்சம் புரியலைங்க. அது அதாவது நானுங்கிறது அது உருமாறிக்கிட்டே இருக்கிற ஒரு சமாச்சாரம் அப்படிங்கிற மாதிரி அது சொல்கிறீங்க.
ம்
அதாவது அந்த எண்ணுபவனுக்கும் எண்ணத்துக்கும் சொல்லும் போதுங்க, அந்த எண்ணுபவன் அப்படிங்கிறவன் எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆகி அவன் மாறி போய்கிட்டே இருப்பான்னு சொல்லி சொல்கிறீங்க.
ம் ஆமாம். ஏன்னா அது நம்ம எண்ணம் வேற எண்ணுபவன் வேற இல்லை பார்த்தீங்களா? ஒவ்வொரு நேரத்துலையுமே நம்ம எண்ணம் வந்து நான்கிற ஒரு அம்சமாக தான் ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்குது.
சரிங்க சரிங்க
இந்த நான்கிற உணர்வு இல்லாமல் ஒரு எண்ணமுமே கிடையாது.
சரிங்க.
அந்த எண்ணம்னாலும் ஒன்று தான், நான்கிறதும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த நான் ஆமாம் ரெண்டும் சேர்ந்தா வருது நமக்கு நம்ம.
அந்த எண்ணம் வரும்போதே அந்த நானுங்கிறது அந்த எண்ணம் தான் அந்த நானை உற்பத்தி பண்ணுதுங்களே.
ஆமாம் ஆமாம். அதாவது எண்ணம் தான் வந்து இந்த நான்கிற உணர்வு வந்து ஏற்கனவே நமக்கு வந்து ஒரு ஃபீலிங் ஆஃப் கான்சியஸ்னஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த க அந்த கான் அந்த நான்கிற கான்சியஸ்னஸ்ங்கிறதோட நான்கிற உணர்வே இல்லாத நிலையில் உள்ள ஒரு கான்சியஸ்னஸ் வச்சுக்கிடுவோமே, அதுக்கு நான்கிற உணர்வு கூட இல்லாத நிலையில இல்லாத நிலையில் இருக்குது.
ஆ ஆமாங்க ஆமாங்க. அந்த நானுங்கிற கான்சியஸ்னஸ் இருந்துட்டு தான் இருக்குங்க. ஆமாங்க, அந்த நானுங்கிற வார்த்தை இல்லாமல்.
ஆனால் அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் கொடுக்குறதே நம்முடைய சிந்தனை தான்.
சரி.
அந்த சிந்தனையுடைய உதவி, நினைவு தாட்டினுடைய உதவி இல்லாமல் அந்த அந்த உணர்வுக்கு வந்து எந்த விதமான ஒரு குவாலிட்டியுமே இருக்காது.
ஐயா ஆ சரி சரிங்க
அந்த நான்கிற குவாலிட்டி வரணும்னாலுமே கூட சிந்தனையுடைய உதவி வேணும்.
சரி சரிங்க
ஆனால் நம்ம குவாலிட்டி இல்லாதபடி எதையுமே நம்ம வந்து ரெக்கனைஸ் பண்ணவோ காக்னிசன்ஸ் எடுக்கவே முடியாது.
சரி
அப்போ நம்ம காக்னிசன்ஸை எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னாலே அங்கே வந்து அது வந்து தாட்டோட தான் நட தாட்டோட செயல்னு தான் அதை எடுத்துக்கிடணும்.
சரி
அப்போ நான்கிறது வந்து கம்ப்ளீட்டாக தாட்டு தான்.
சரிங்க.
தாட்டுன்னு வச்சுக்கிட்டா தான் சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம அதை வந்து தாட்டுக்கு முந்தின நிலைன்னு நம்ம எடுக்க முடியாது.
ஏன்னா அதுக்கு முந்தின நிலையை என்ன எடுத்தாவே அதுவும் தாட்டா போயிடும் இல்லைங்க?
ஆமாம், எப்படி எடுத்தாலுமே எடுக்கிற அம்சம் வந்து தாட்டில் தான் இருக்குது. அது நான் எடுக்கக்கூடிய அம்சம் வந்து தாட்டில் இருக்கிறதுனால அதை தாட்டுன்னுட்டு எடுத்துக்கிட்டது தான் சரியாக இருக்கும்.
சரிங்க. ஆ சரி
அப்போ தாட்டுன்னுட்டு எடுக்கும் பொழுது அந்த தாட்டு தான் நானே நம்ம எடுக்கும்போது அந்த நான்கிறது தான் நம்ம எல்லாவுடைய எல்லா அனுபவங்களுமே இந்த நான்கிறதோட சேர்ந்த ரிலேட்டடாக தான் இருக்குது.
சரி சரிங்க
அப்போ அந்த நானையும் நமக்கு அனுபவத்தையும் பிரிக்க முடியாத அப்படி நான் மட்டும்தான் இருந்துகிட்டே இருக்குது.
சரிங்க
அதனால் அந்த நான்கிற அம்சத்தை மட்டும் நாம் வந்து அதை சரி பண்ணணும், சரி ச இது ச இது பண்ணணுங்கிறதே கூட அது நான் இன்னொருத்தராக மாறணும்னு சொல்கிற மாதிரி தான் அது.
சரி
உண்மையில் நான் ஒரு ஒரு நேரத்தில் ஒரு நான் தான் இருக்கும்.
ஆ சரி
அது இன்னொருத்தராக மாறுறதுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு நானாக வந்து வந்து போயிட்டே இருக்கும், அவ்வளோதான்.
சரி
இப்படி ஒவ்வொரு தாட்டு புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கிற மாதிரி இந்த நானும் ஒவ்வொரு கணத்துலையும் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே போயிட்டுருக்கும்.
சரி சரிங்க
அதில் ஒரு நான் இன்னொரு நானாக மாறுறதுங்கிறதெல்லாம் கூட நம்ம நினச்சிக்கிடுறோம். அப்படி அது ஒரு க ஒரு இந்த அனுபவம் வேணாம் அந்த அனுபவம் வேண்டான்னு நம்ம நினச்சிக்கிடுறோம்.
சரிங்க.
அப்படி வேணும்னு அப்படின்னு அப்படி அது கூட என்ன அர்த்தம்னு சொல்லி சொன்னால் நான் இன்னொரு நானாக மாறணுங்கிற அர்த்தம் தான் அது.
அதான் அதாங்க.
அது தேவையில்லை, அப்படி ஒன்றும் இல்லை. எப்பவும் நான் நான் தான், அவ்வளோதான்.
அது சரி
அதனால் அதை பொறுத்தளவில் சைக்கலாஜிக்கலாக வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டுன்னுட்டு ஒரு ஸ்டாண்டே கிடையாது.
சரி அது சரிங்க.
ஒரே சிங்கிள் ஸ்டாண்டு தான் அது.
இப்ப அந்த செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற உள்ள ரிஃப்ள இதாகிறது வெளியே ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ வெளியே ரிஃப்ளெக்ட் ஆயிடுது. வெளியே ரிஃப்ளெக்ட் ஆறுறது தான் நிறையா பேருக்கு அப்படி ஆயிடுது.
சரிங்க.
அதனால இப்போ எனக்கு வந்து அப்படி ஆக
இல்ல ஏராளமான பேர் இருக்குங்க. இப்ப கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு பேருக்கு அப்படி இருக்கும் போல இருக்குங்க. அந்த மாதிரி அந்த விரக்தியான ஒரு நிலை இருக்கும் போல ஐயா.
இருக்கு இருக்கு இருக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
இந்த நான் சொன்னீங்க இல்லையா, நான் அப்படின்றது அப்போ தாட்டு தானே?
ம். அதாவது
நானே தாட்டு தானே? நான் அப்படின்றது ஒரு காக்னைஸ் காக்னைஸ் பண்ணி நம்ம வைக்கிறதா
ஆமாம், அதாவது எப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு திரை இருக்குது, திரையில் வந்து படம் விழுது.
படம் வந்தது.
படம் விழுதுன்னு சொல்லி சொன்னால் அந்த படம் வந்து தனியாக திரையே இல்லாமல் படத்தை நம்ம போட்டோம்னு சொன்னால் ஒன்றுமே விழாது. அப்போ அந்த ப அந்த திரை இருக்கிற மாதிரி இருக்கிறதுல ஆமாம் அது
அது புரிஞ்சுது ஐயா, அது அது புரிஞ்சுது. திரை படம் ஓகே. ஆனால் இப்போ அந்த நான் அண்டர்ஸ்டாண்டிங் யாருக்கு நடக்குது?
ம்
இப்போ
Understanding ஏற்படுறது வந்து
இப்போ நான் சொல்கிறேன், எனக்கு புரியுது சில விஷயம் அப்படின்னா அது அந்த நானுக்கு தானே புரியுது.
ம் ஆமாம், நானுக்கு தான் புரியுது.
அப்போ நானே தாட்டு தானே?
ஆமாம், தாட்டு தான். அதாவது இப்போ நமக்கு எல்லாமே வந்து தாட்டை மைனஸ் பண்ணி நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. தாட்டை மைனஸ் பண்ணுறதுங்கிறது அங்கே வாய்ப்பே கிடையாது. அது எப்பவும் தாட்டு இருந்துகிட்டு தான் இருக்குது.
ஆமாம்
தாட்டுன்னு சொல்லி சொன்னால் நம்ம என்னன்னு சொன்னால் உண்மையில் வந்து நம்முடைய மைண்டுன்னு சொல்கிறோம். மைண்டினுடைய வெளிப்பாடை தாட்டுன்னு சொல்கிறோம்.
ஆமாம்.
அப்போ அந்த மைண்டினுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான் எல்லாமே நிகழுது. அப்போ மைண்டினுடைய அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்கிறதுனால உள்ள மேட்ரு எல்லாமே மைண்டு மட்டும்தாங்கிற மாதிரியும் அதில் வராது. அதில்
இல்லையா, இப்போ அண்டர்ஸ்டாண்டிங் நடக்குது அப்படின்னா
ம் அண்டர்ஸ்டாண்டிங் மைண்டில் தான் நடக்குது.
மைண்டில் நடக்குது. இது யாருக்கு தெரியுது?
மைண்டில் தான் நடக்குது. அது மைண்டுக்குன்னே வச்சுக்கிடுவோமா, மைண்டுக்கே தெரியுதுன்னு வச்சுக்கிடுவோமா அதை.
அப்போ மைண்டு மைண்ட் பிகம்ஸ் கான்ஷியஸ் அப்போ
அதாவது கான்சியஸ்னஸ்ங்கிறது வந்து இந்த மைண்டுக்கும் ஆதாரமாக இருக்குது.
இல்லையா?
அந் அதான் திரைன்னு வச்சுக்கிடுவோம்.
அப்போ அப்போ என்னன்னா
மைண்டு தான் அந்த கான்சியஸ்னஸ் தான் திரைன்னு வச்சுக்கிடுவோமே,
ஓகே, கான்சியஸ்னஸ் திரை அப்படின்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் யாருக்கு நடக்கும்?
திரைன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அந்த மைண்டு ஆ ஆமாம்
எனக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் விஷயம் இருக்கு இல்லையா, நீங்கள் சொன்னது கரெக்ட், அது சென்ஸ் இது புரியுது, மைண்டு கெட்டுது, ஓகே.
ம்
ஆனால் இப்போ அந்த ரெண்டு பேர் வந்துடுறாங்க. இப்போ கான்சியஸ்னஸ்ன்னு ஒன்று இருக்குது, மைண்டுன்னு ஒன்று இருக்குது.
இல்லை ரெண்டு பேரை நம்ம எடு அதாவது இந்த கான்சியஸ்னஸ் வந்து சைலன்ஸ் பண்ணி விட்ருங்க, திரை மாதிரி ஆக்கி விட்ருங்க.
சரி, திரை ஓகே,
திரை மாதிரி அதுன்னு சொன்னால் அது வந்து எல்லாத்துக்கும் ஒன்று போல் ஆயிடுது பார்த்தீங்களா.
ஆமாம்,
அப்போ மைண்டை மட்டும் எடுத்துக்கிடுங்க.
சரி.
அந்த கான்சியஸ்னஸ் இல்லாமல் மைண்டே கிடையாது.
கான்சியஸ்னஸ் இல்லாமல் மைண்ட் இல்லையா?
இல்லை, வெறும் மைண்டு நீட்டு ஒன்றும் கிடையாது.
ஓகே, கரெக்டு,
இப்போ திரை இல்லாமல் வெறும் படம் நீட்டு ஒன்றும் கிடையாது பார்த்தீங்களா.
ரைட்டு.
ஆனால் இப்போ படம் இல்லாமல் இந்த அந்த இப்போ ரெண்டும் சேரணும். படமும் திரையும் சேர்ந்தா தான் அங்கே மே மேட்ரு வருது. ஆனால் ரெண்டையும் சேர்ந்த ஒரு அம்சமாக நம்ம எடுக்கும் பொழுது மைண்டுன்னு தான் எடுத்துக்கிடணும், படம்னு தான் எடுத்துக்கிடணும்.
கான்சியஸ்னஸ்ல கான்சியஸ்னஸ்ல இருந்தால் நம்ம மைண்ட் வரணும்.
அதாவது அப்படி நம்ம ரெண்டையும் பிரித்து பார்க்கக்கூடாது.